பனிரெண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் வார வியாழன் நற்செய்தி வாசகம். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் இருபத்தி நான்கிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கு இருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டும் என்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீயாவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிரிய பெனிசிய இனத்தை சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டிவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தன் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருப்பதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகும் குழந்தை இயேசுவிடம் நாம் ஒப்புக் கொடுக்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் அவர் பெற்றுத்தரும் நம்பிக்கையில் இந்த நாளையும் நம்மையும் இறைவனிடத்தில் ஒப்படைப்போம். இன்றைய நாளில் தூய பொன்பிலியோ உடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். இவர் இத்தாலியிலுள்ள பிளாரன்ஸ் என்ற இடத்தில் ஒரு செல்வந்தரின் குடும்பத்தில் பிறந்தார். தனக்குள்ள செல்வாக்குகளை பயன்படுத்தி அன்னை மரியாவுக்கு ஊழியம் செய்து வந்தார். ஆயிரத்தி இரண்டு இருநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மரி புகழ்பாடிகள் என்ற குழுவில் சேர்ந்தார். அது இன்னும் ஆறு உறுப்பினர்களாக இருந்தனர். ஆயிரத்தி இருநூத்தி இருப முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மரியா விண்ணேற்பு நாளன்று பொன்பிலியோவும் அவருடைய நண்பர்களும் மரியா அளித்த காட்சியை கண்டனர். அன்றிலிருந்து அந்த புனிதர் தன்னுடைய வாழ்வை செப தவங்களில் செலவழித்தார். பின்பு அவர்கள் மரியின் ஊழியர் சபையை உருவாக்கினார்கள். பொன்பிலியோ அவர்களின் தலைவராக இருந்து செயல்பட்டார். ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயர் இதை ஒரு துறவற சபையாக அங்கீகரித்தார். இந்த சபை திருத்தந்தையரால் அங்கீகரிக்கப்பட்டு வியாகுல மாதாவின் பக்தியை பரப்புவதுதான் இவர்களுடைய முக்கிய பணியாக இருக்கிறது. இன்றைய நாளில் இவருடைய பரிந்துரையை நாடி ஜெபிக்க நாம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் எல்லா ஆசீர்வாதத்தையும் தர தொடர்ந்து ஜெபிப்போம்.
இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஒரு பெண்ணின் விசுவாசத்தை நாம் மார்க் நற்செய்தியாளர் நமக்கு அளிப்பதை காண்கிறோம். இறைமகன் இயேசு இந்த நற்செய்தியின் முதல் பகுதியில் ஒரு தனிமையை நாடுகிறார். தன்னுடைய பிரசன்னத்தை மக்களுக்கு தெரியாமல் அவர் தனியாக இருக்க ஆசைப்படுகிறார். இருந்த போதிலும் ஒரு தாயினுடைய துயரமானது அவரை தேடி கண்டுபிடிக்கிறது. அவர் ஒரு யூதர் இல்லை, சிறப்பினிசிய பெண்ணாக இருக்கிறார். தன்னுடைய மகளை பிடித்திருந்த பேயை ஓட்டும்படி இயேசுனுடைய பாதத்தில் விழுந்து ஜெபிக்கிறார். தன்னுடைய வாழ்வில் நாம் தனிமையாக இருக்கும் பொழுது, ஒதுக்கப்பட்டதாக உணர்கின்ற பொழுது கடவுளுடைய கருணையானது நம்மை தேடி வரும் என்பது இதற்கு இவளே சாட்சியாக இருக்கிறார். இயேசு அவளிடம் பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்று ஒரு விதமாக கண்டிப்பான விதத்திலும் அவருடைய விசுவாசத்தை தூண்டுவதற்காக அவர் கேட்கிறார். ஆனால் ஆச்சரியமானது, அந்த பெண் அங்கு கோபப்படவில்லை. அவள் இயேசுடைய வார்த்தைகளையே அவரிடம் திரும்பி சொல்கிறார். ஆம் ஐயா, மேஜையில் உள்ள அந்த துண்டுகளை நாய்க்குட்டிகள் கூட தின்னும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே அந்த பெண்ணுடைய தாழ்மையானது புலப்படுகிறது. அவள் தன்னை தகுதியற்றவளாக கருதினாலும் இயேசுனுடைய வல்லமையின் மீது அவளுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்தது. அவருடைய நம்பிக்கையின் ஒரு துளி சிதறல் போதும், அவருடைய மகளுடைய வாழ்க்கையானது மாறும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எவ்வாறு அந்த மேசையினுடைய பல துண்டுகள், ஒரு சில துண்டுகள் கீழே விழுகின்ற பொழுது அது நாய்க்குட்டிகளுக்கு ஒரு உணவாக மாறுகிறது. அவருடைய வயிற்று பசியானது போகிறது. அதே போன்றுதான் யூத மக்களுக்காக இறைவன் வந்திருந்தாலும் இந்த விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இறைவன் கருணை காட்டுகிறார். அவர் அதற்காகவே வந்திருக்கிறார் என்று உணர்ந்து அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை அந்த பெண்மணி காட்டுகிறார். ஆக இந்த ஒரு நிகழ்ச்சியானது ஒரு உண்மையான உண்மையை நமக்கு, உண்மையான ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறது. அதுதான் கடவுளுடைய அன்புக்கும் அவருடைய அருளுக்கும் எல்லைகளே கிடையாது என்று. யூதர்களுக்கு மட்டுமே கருதப்பட்ட அந்த மீட்பானது ஒரு பிறவினத்து பெண்ணிற்கு கிடைக்கிறது. ஆண்டவருடைய அந்த எல்லைகள் கடந்து செல்கிறது. இயேசு அவருடைய நம்பிக்கையை கண்டு வியக்கிறார். அவள் கேட்டபடியே தன்னுடைய அவருடைய மகளை குணமாக்குகிறார். மகளை நேரில் பார்க்காமலேயே தாயினுடைய விசுவாசத்திற்காக அந்த ஒரு அதிசயம் நடக்கிறதாக இன்று நாம் ஒரு விடாமுயற்சியை நம்பிக்கையில் காட்ட வேண்டும். கடவுள் நமக்கு பதில் தர தாமதிப்பது போல சில வேளைகள் நம்முடைய வேண்டுதலுக்கு தோன்றும். ஆனால் இந்த பெண்ணை போன்று நாம் தொடர்ந்து மன்றாட வேண்டும்.
நாம் தகுதியற்ற என்று உணர்கின்ற பொழுதுதான் கடவுளுடைய கிருபையானது நம்மை முழுமையாக வந்து சேர்கிறது. கடவுள் நமக்காக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நான் தனிமையாக, நான் தகுதியற்றவனாக, ஒன்றும் இல்லாதவனாக நான் கருதுகின்ற பொழுது நமக்காக இருக்கின்ற ஒரு தெய்வம், அந்த தெய்வத்துடைய கருணையானது நம்மிடத்தில் வந்து சேரும் நம்பிக்கை நாம் இருக்க வேண்டும். மற்றொரு விதமாக மற்றவர்களுக்காக எவ்வாறு அந்த தாய் தன்னுடைய மகளுக்காக பரிந்துரைக்கிற பரிந்துரைத்து அந்த பரிந்துரைப்பின் மூலமாக மகளுக்கு சுகம் பெற்றதோ, நாமும் நம்முடைய ஜெபமானது நமக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுடைய விடுதலைக்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஆக இன்றைய நாளில் நாம் பலவிதமான சந்திப்புகளை, அனுபவங்களை, நபர்களை, பணிகளை செய்ய இருக்கிறோம். பல இடைஞ்சல்கள் வரும், போராட்டங்கள் வரும், சவால்கள் வரும். ஆனால் நம்மை வெற்றியாக மகிழ்ச்சியாக மாற்றுவது இறைவன் மீது முழுமையாக நாம் வைக்கின்ற நம்பிக்கையை தான். அந்த ஒரு நம்பிக்கை நாம் விடாமுயற்சியில் இருக்க வேண்டும். அந்த விடாமுயற்சியில் மற்றவர்களுக்காகவும் பரிந்துரைக்க வேண்டும். இறைவனையே சார்ந்திருக்க வேண்டும். நம்மிடத்தில் ஒன்றுமில்லை என்றாலும் நமக்காக இறைவன் இருக்கிறாக. ஆண்டவருடைய அந்த அனுக்கிரகத்திலிருந்து, நலன்களிலிருந்து எப்பேற்பட்ட ஒரு சிறு சிறு துளிக்காக நாம் காத்திருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அந்த சிறு துளியான அந்த கருணை நமக்கு அளிக்கிறாரோ அதை பெற்று குணத்தை பெறுவோம். அதை பெற்று நாம் மகிழ்ச்சி அடைவோம். இந்த நாளை இறைவனுடைய பாதத்தில் வைத்து ஜெபிப்போம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் இறைவா, இந்த அழகிய புதிய காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்று நற்செய்தி நாங்கள் வாசிக்கப்பட்ட அந்த புறவினத்தார் பெண்ணின் விசுவாசத்திற்காக உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பெண்ணை போல ஒரு தாழ்மையான இதயத்தையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் எங்களுக்கு தாரும். பல நேரங்களில் நாங்கள் தகுதியற்றவர்கள் தனிமையாக உணர்கின்ற பொழுது உம்முடைய அன்பின் மேசையிலிருந்து விழுகின்ற ஒரு சிறு அருள் துளி இன்று எங்களுடைய வாழ்வை மாற்ற போதுமானது என்று நாங்கள் உணர வேண்டும். உம்முடைய கிருபையே போதுமானது என்று நாங்கள் நம்ப வேண்டும். ஆகவே இன்றைய புதிய நாளில் எங்களுடைய பாதையில் வருகின்ற தடைகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போகாமல் உம்மிடம் விடாமுயற்சியுடன் மன்றாட எங்களுக்கு பலத்தை தாரும். அடுத்தவர்கள் எங்களை புறக்கணித்தாலும் உம்முடைய அன்பு எங்களை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கையை தாரும். எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் அந்த தாயைப் போல பரிந்து பேசுகின்ற ஒரு நல்ல உள்ளத்தை தாரும். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் உம்முடைய தெய்வீக கிருபை முன்னால் செல்லட்டும். உம்முடைய வானதூதர்கள் நாங்கள் பாதுகாக்கப்பட எங்களுடைய ஒவ்வொரு பயணத்தையும் ஆசீர்வதித்தலும். இன்று நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு சவால்களையும் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். அந்த சிறுமியின் வீட்டுக்குள் அமைதி திரும்பியது போல எங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தெய்வீக அமைதியும் விடுதலையும் எங்களுக்கு தாரும். இது ஆண்டவரே, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தவரே, உம்மை போற்றி நம்பிக்கையோடு வந்த அந்த பெண்ணினுடைய கதறலுக்கு பதிலளித்தவரே, இன்று நாங்கள் அமர்ந்திருந்து ஜெபிக்கின்ற, மண்டியிட்டு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் கேட்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்தை எங்களுடைய உள்ளத்தில் ஆழத்தில் இருக்கின்ற எங்களுடைய பல நாட்களாக ஜெபிக்கின்ற தேவைகளை உம்மிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்று கூறியவரை, அந்த வல்லமையோடு எங்களுடைய வாழ்க்கையினுடைய சிக்கல்களை தீர்த்து எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் உமது விருப்பப்படி நிறைவேற்றி தாரும். ஆண்டவரே, என்னுடைய கடவுள் தன்னுடைய மேன்மையின் செல்வத்தைக் கண்டு இயேசு வழியாக உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் என்று பவுலுடைய வார்த்தைக்கு இணங்க இன்று நாங்கள் எதிர்கொள்ளும் பொருளாதார, உடல் நல, மன ரீதியான அனைத்து தேவைகளையும் நாங்கள் சந்தித்திட உம்மை பார்த்து செபிக்கிறோம். எமக்காகவே வாழ்பவரே, எமக்காகவே கருணையை பொழிபவரே, இன்று உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி, புது வல்லமையினால் எங்களை நிரப்பி எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த புதிய நாளில் ஆண்டவரே, என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அளித்து நாங்கள் அதன்படி நாங்கள் வாழ உம்முடைய கண்களை எங்கள் மீது திருப்பியருளும். உமது கரத்தால் எங்களை பாதுகாத்தருளும். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை எங்களை அரவணைத்தருளும். உம்மையே நம்பி உம்மிடம் ஜெபிக்கின்ற இந்த நாளில் நாங்கள் சமர்ப்பிக்கப் போகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வையும் நல்ல பதிலையும் நல்ல வாழ்வையும் நல்ல நலன்களையும் எங்களுக்கு அளித்து ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் ஆகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.